செம்மணியில் அகழ்வுகள் இன்று மதியத்துடன் தற்காலிகமாக நிறுத்தம். ஈஸ்டர் தாக்குதலுக்கு நிதியளித்த JVPயின் முக்கிய உறுப்பினர். பிள்ளையானுக்காக வருத்தம் தெரிவித்த அர்ச்சுனா சாணக்கியன் மீது கடுமையான விமர்சனம். ராஜபக்சக்கள் ஆட்சியை மீள கைப்பற்றவே ஈஸ்டர் தாக்குதல் சூழ்ச்சி குற்றம் சாட்டும் பிமல் ரத்நாயக்க. புதுக்குடியிருப்பில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக கூறி அகழ்வு பணி ஆரம்பம். செம்மணியில் கொடூரமாக புதைக்கப்பட்ட குழந்தைகள் அனுர அரசை கடுமையாக சாடும் ரவூப் ஹக்கீம். ராஜ் சமுத்திராவில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்தாரி எச்சரிக்கையை புறக்கணித்த தேசிய புலனாய்வு. செம்மணி குறித்து வாய் திறக்காத அரசு கொந்தளித்த சுமந்திரன். இலங்கையில் தற்போது 33,000 கைதிகள் உள்ளனர் சிறைச்சாலை ஊடக பேச்சாளர்.
தொடர்பான விரிவான செய்திகள். செம்மணியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் கடந்த 14 நாட்களாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் மதியத்துடன் அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு சில நாட்கள் இடைவெளிகளின் பின்னர் மீள பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன.
செம்மணி புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் 14ஆம் நாட் பணிகள் நேற்றைய தினம் புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மேலும் 7 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட 23 நாட்களில் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளின் எண்ணிக்கை 63ஆக அதிகரித்துள்ளது. இதேவேளை அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூட்டு தொகுதியில் நேற்றைய தினம் 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இதுவரை 54 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கடந்த 14 நாட்களாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை மதியத்துடன் அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு சில நாட்கள் இடைவெளியின் பின்னர் மீளப் பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் தொடர்ச்சியாக 15 நாட்களே பணிகள் முன்னெடுக்கப்படாமையால் சிறு இடைவெளியில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2015ஆம் ஆண்டில் JVP தேசிய பட்டியலில் இருந்த இப்ராஹிமே ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களில் ஈடுபட்ட தீவிரவாதிகளுக்கு நிதி அளித்ததாக மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் TV Chanaka தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணை கையாளும் 2 அதிகாரிகளும் தாக்குதல் நடக்க முன்னர் வந்த 90 முன்னறிவிப்புகளை புறக்கணித்தவர்களாவார்கள். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவால் நியமிக்கப்பட்ட ஆணையகம் இந்த 2 அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க பரிந்துரைத்துள்ளது. தற்போது பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராகவும் உளவுத்துறை தலைவராகவும் இருக்கும் இந்த 2 அதிகாரிகளில் ஒருவர் பெலவத்தையில் உள்ள JVP தலைமையகத்துக்குள் நுழைந்து பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்தினார் என தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்கின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பில் தான் கவலைப்படுவதாக தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். பிள்ளையானின் உற்ற நண்பராக இருந்த சாணக்கியன் தங்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சினைகள் காரணமாக ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்துள்ளனர். அரசியல் என்பது ஒரு சிறந்த நாடகம். கொலையாளிகளுக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் கூட காலப்போக்கில் மக்களுக்காக பிரேரணை கொண்டு வருகிறார்கள். இப்போது பிள்ளையான் சிறையில் இருக்கிறார். உண்மையாகவே பிள்ளையானுக்காக நான் கவலைப்படுகிறேன். அவரது உற்ற நண்பனால் தான் இந்த பிரேரணை கொண்டு வரப்பட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ராஜபக்சக்கள் ஆட்சியை மீள கைப்பற்றிக் கொள்ளும் நோக்கில் ஈஸ்டர் தாக்குதல் சூழ்ச்சியை முன்னெடுத்தனர் என அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார்.
கடந்த 2015ஆம் ஆண்டில் ராஜபக்சக்கள் தேர்தலில் தோல்வியை தழுவியதன் பின்னர் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிக் கொள்வதற்கான சூழ்நிலையை உருவாக்க பல முயற்சிகளை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளார். ஒரு பக்கம் மைத்திரி ரணிலுக்கு இடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தியதுடன் மறுபக்கம் இனவாத அடிப்படையிலான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். முஸ்லிம் விரோத சிங்கள இனவாத அமைப்புகளை திட்டமிட்ட அடிப்படையில் ராஜபக்சக்கள் உருவாக்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமூகத்தில் இனவாத கருத்து திணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதன் கட்டமாக இந்த உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சூழ்ச்சி திட்டத்தை கருத முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு கடந்த ஆண்டில் கிடைக்கப்பெற்ற ஆணையை பெற்ற போன்றதொரு மக்கள் ஆணையை மைத்திரி அரசாங்கத்துக்கு கிடைக்கப்பெற்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
நவாலி செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் மீதான விமான தாக்குதலின் 30ஆம் ஆண்டு நினைவு தினம் நேற்றைய தினம் மாலை செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் நினைவு கூறப்பட்டது.
சென்ட் பீட்டர் தேவாலயத்தின் பங்கு தந்தை தலைமையில் வழிபாடுகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் மலர்தூவி சுடரேற்றி உயிரிழந்தவர்களுக்கு உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தினர். கடந்த 1995ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதியன்று நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலும் நவாலி ஸ்ரீ கதிர்காம முருகன் ஆலயத்திலும் இடம்பெயர்ந்து தங்கியிருந்த மக்கள் மீது விமானப்படையினர் 3 விமானங்கள் தொடர்ச்சியாக 13 குண்டுகளை வீசியதில் 135க்கும் மேற்பட்டோர் பலியாகியமை குறிப்பிடத்தக்கது. அன்றைய நினைவேந்தலின் போது புலனாய்வாளர்களின் கெடுபிடிகள் அதிகமாக இருந்தமை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தேடிய அகழ்வு பணியை புதுக்குடியிருப்பு போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்குட்பட்ட மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் தனியார் காணியொன்றில் பதுங்கு குழிகள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் குறித்த அகழ்வு பணியை இன்றைய தினம் முன்னெடுத்துள்ளனர். சம்பவ இடத்தில் முல்லைத்தீவு நீதவான் பார்வையிட்டதன் பின்னர் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில் போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளனர். விடுதலை புலிகளால் குறித்த தனியாரின் காணி 2 ஏக்கர் வரையிலான காணி விடுதலை புலிகள் முகாமாக காணப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகள் தலைவர்கள் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பாரியளவில் நிலக்கீழ் பதுங்கு குழியொன்று அமைக்கப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் இந்த காணியில் கன்னிவெடி அகற்றும் இராணுவத்தினரின் நிலை கொண்டுள்ளார்கள். போரின் குண்டு தாக்குதலால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டுள்ளதால் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலையில் நிலத்தின் கீழ் சுமார் 20 அடி ஆழத்தில் இந்த நிலக்கீழ் பங்கர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலக்கீழ் பங்கரில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என நம்பி சிலர் வீட்டின் உரிமையாளருக்கு தெரியாமல் தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளமை வீட்டின் உரிமையாளருக்கு தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசார் குறித்த பகுதியினை பார்வையிட்டனர். இதன்போது பாரியளவான பங்கர் காணப்படுகின்றமை புலனாகியுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் இது தொடர்பிலான வழக்கு தொடரப்பட்டு குறித்த பங்கரினை தோண்டும் நடவடிக்கைக்காக இன்று கிராம சேவையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதி கனரக இயந்திரம் கொண்டு துப்பரப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நிலக்கீழ் பதுங்குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனையும் வெளியேற்றும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி MBR Herath தலைமையிலான போலீசார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததற்கமைய புதுக்குடியிருப்பு போலீசார், கிளிநொச்சி குண்டு செயலக்கும் பிரிவினர், விசேட அதிரடி படையினர், தடவையியல் போலீசார் இணைந்து குழியினுள் இருக்கும் நீரினை அகற்றும் பணி இடம்பெறுவதுடன் புதுக்குடியிருப்பு பிரதேச சபை JCB இயந்திரமும் வரவழைக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி பிரதீபன் குறித்த பகுதியை சென்று பார்வையிட்டதுடன் தொடர்ந்தும் நாளை வரை அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி உள்ள இடத்திற்கு இதுவரையில் அரசாங்கமோ காணாமல் போனோர் அலுவலகமோ செல்லவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் குற்றம் சாட்டியுள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான விவாதத்தில் அவர் உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். நாம் அனைவரும் கவலையடையும் விடயம் ஒன்று தற்போது இடம்பெறுகிறது. செம்மணியில் மனித புதைகுழிகள் அகலப்படுகின்றன. தினமும் அங்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன. சிறுவர்கள், குழந்தைகள் தமது விளையாட்டுப் பொருட்களுடன் புதைக்கப்பட்ட கொடூரமான சம்பவம் தொடர்பில் தினமும் பத்திரிகைகள் தலைப்பு செய்திகளை வெளியிடுகின்றன. குறிப்பாக தமிழ் பத்திரிகைகளில் இவ்வாறான செய்திகளை பார்க்கலாம். ஆனால் தெற்கில் மற்ற பத்திரிகைகளில் இது தொடர்பில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. எங்கேயாவது ஒரு மூலையில் சிறிதாக குறிப்பிடப்படுகின்றது. யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தும் தரிந்து ஜெயவர்தன என்பவர் அவ்விடத்துக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்று ஆராய்கின்றார். ஆனால் அரச தரப்பில் எவரும் இதுவரையில் அந்த பகுதியில் கால் வைக்கவில்லை என்று அங்கு அகழ்வு பணியில் ஈடுபட்டுள்ள குழுவினர் கூறுகின்றனர். இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் பொறுப்பு என்ன? காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தினர் அங்கு சென்றனரா? காணாமல் போனோர் தொடர்பான சட்டத்தின்படி உங்களுக்கு அதிகாரங்கள் உள்ளன. இதேவேளை அநீதிக்கு எதிரான JVP இளைஞர்கள் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டனர். இது தொடர்பான ஆணைக்குழு அறிக்கைகள் பல உள்ளன. இவ்வாறு மனித புதைகுழிகள் மற்றும் துன்புறுத்தல் நிலையங்கள் தொடர்பில் தகவல்கள் உள்ளது. இது தொடர்பில் என்ன செய்கின்றீர்கள்? உங்களுடையவர்களின் மனித புதைகுழிகளை கூட இன்னும் அகழ்வதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் எதற்காக அமைக்கப்பட்டது? சர்வதேசத்துக்கு முன்னால் எமது நாட்டின் நட்பெயருக்கு களங்கம் ஏற்படும் போது பெயருக்கு கைகட்டி கொண்டு பார்த்து கொண்டிருக்கவா காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் இருக்கிறது? அதிகாரங்களை பயன்படுத்த முடியும், அதனை செய்யாமல் இருப்பது ஏன்? உங்களின் தேசப்பற்றாளர்களுக்கு நீங்கள் பயத்துடன் இருக்கிறீர்கள் என தெரிவித்தார்.
பாதுகாப்பான வீதி, பாதுகாப்பான சுகாதாரம் என்ற துணைப்பொருளில் வீதி விபத்துகளை தடுப்பதற்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம் என குழந்தை மருத்துவ நிபுணர் சைந்தன் யோசனையை முன்வைத்துள்ளார்.
விபத்துகளை தணிப்பது மற்றும் தடுப்பது தொடர்பான பொறிமுறையை உருவாக்கும் நோக்கிலான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் புதன்கிழமை நடைபெற்றது. இதன்போது குழந்தை மருத்துவ நிபுணர் விபத்து தணிப்பு தொடர்பான விடயத்தை தன்னார்வமாக முன்னெடுத்து வரும் தமது திட்டம் தொடர்பில் தெளிவுபடுத்தும் போது அவ்வாறு தெரிவித்தார். குறித்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாணத்தில் விபத்துக்கள் அதிகரித்து செல்லும் நிலையில் அதனை கட்டுப்படுத்துவதற்கான பொறுப்பு அனைவருக்கும் உள்ளதாக ஆளுநர் முன்னிலையில் குறிப்பிட்டார். இதன் பின்னர் யாழ் பிராந்திய மூத்த போலீஸ் அத்தியட்சர் யாழ்ப்பாண பிராந்தியத்தில் இடம்பெற்ற விபத்துக்கள், அறவிடப்பட்ட தண்டப்பணம் தொடர்பான விவரங்களை முன்வைத்ததுடன் விபத்துக்கான காரணிகள், வீதிகளில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பிலும் தெரியப்படுத்தினார். மேலும் வீதி போக்குவரத்துக்கு இடையூறாக வீதிகளில் காணப்படும் அனைத்தும் அகற்றுவதற்கு உள்ளூராட்சி மன்றங்கள் ஒத்துழைக்குமாக இருந்தால் அதனை செயற்படுத்த தயார் என குறிப்பிட்டார். அதற்கான ஒத்துழைப்புகளை வழங்குமாறு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளருக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்தார். அத்துடன் முதல் கட்டமாக பாடசாலை மாணவர்கள் மற்றும் சாரதிகளுக்கான விழிப்புணர்வு செயற்பாட்டை ஆரம்பிப்பது என்று குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடல் நடத்துவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலில் ஈடுபட்ட அப்துல் லதீப் முகமது ஜமீல் கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் தங்கியவுடன் இது தொடர்பில் பாதுகாப்பு தரப்புகளுக்கு உடனடியாக எச்சரிக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இந்த எச்சரிக்கை தொடர்பில் தேசிய புலனாய்வு பிரிவு எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலில் ஈடுபட்ட அப்துல் லதீப் முகமது ஜமீல் கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் தங்கியவுடன் ஹோட்டல் மின்னஞ்சல் மூலம் தேசிய புலனாய்வு பிரிவான SISIக்கு உடனடியாக எச்சரிக்கை போயிருந்தது. இந்த எச்சரிக்கை தொடர்பில் தேசிய புலனாய்வு பிரிவு எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் ஜமீல் ஏற்கனவே பாதுகாப்பு கண்காணிப்பு பட்டியலில் இருந்தவராகவும் அது தொடர்பான தகவலும் இருந்தன. அப்துல் ஜமீல் ஈஸ்டர் ஞாயிறு தினம், அதாவது ஏப்ரல் 21, 2019 அன்று இடம்பெற்ற தாக்குதலில் தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் தற்கொலை குண்டுவெடிப்பு நடத்த வேண்டியவராக குறிப்பிடப்பட்டிருந்தார். ஆனால் அந்த முயற்சி தோல்வியடைந்ததால் அவர் இடம் மாற்றி தெஹிவளையில் உள்ள டிராபிகலவின் விடுதியில் குண்டுகளை வெடிக்கச் செய்து உயிரிழந்தார். ஈஸ்டர் தாக்குதலில் 250க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் தொடர்பான முக்கிய தகவல்களை பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் பொது பாதுகாப்பு அமைச்சர் வெளிப்படுத்திய போது இதனை குறிப்பிட்டார்.
செம்மணி புதைகுழி குறித்து தேசிய மக்கள் சக்தியிடம் தற்போது வரை மௌனம் நிலவுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran குற்றம் சுமத்தியுள்ளார்.
குறித்த விடயத்தை அவர் தனது எக்ஸ்தல பதிவினூடாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி வழங்கிய வாக்குறுதிகள் தீவிரமிக்கவை. உண்மை, நீதி மற்றும் நல்லிணக்கத்தால் அதன் வெற்றி சிங்கள மக்களுக்கும் தெற்கு அரசுகளுக்கும் மட்டுமல்ல, தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் வடக்கு மற்றும் கிழக்கிலும் வரலாற்று சிறப்புமிக்கதாக இருந்தது. இந்த நிலையில் பதவியேற்று 8 மாதங்களாகியும் செம்மணி மீதான மௌனம் காதை கெடுக்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கில் ஒரு தனியார் காணியை போலீசார் கையகப்படுத்துவதை தடுக்கும் வகையில் அரசாங்கத்தின் உயர்மட்டத்திலிருந்து உத்தரவை பெறுவதற்கு ஒரு தமிழ் மக்களின் தலைவர் ஒருவர் நாடாளுமன்றம் வரை செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது என மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகில் உள்ள தனக்கு சொந்தமான சுமார் அரை ஏக்கர் தனியார் காணியை போலீசார் கையகப்படுத்த முயற்சிப்பது குறித்து காணி உரிமையாளர் வவுனியா பிரதேச செயலாளரிடம் முறைப்பாடு செய்தார். ஜூலை 7ஆம் தேதி வவுனியா பிரதேச செயலாளர் பிரதாபன் போலீஸ் நிலையத்துக்கு அருகில் உள்ள காணியை கையகப்படுத்தி மேம்படுத்துவதை உடனடியாக நிறுத்துமாறு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கடிதம் மூலம் தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் கேள்விகளுக்கு முகம் கொடுத்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டு முக்கிய அமைச்சர்கள் ஜூலை 8ஆம் தேதி பாராளுமன்றத்தில் காணியை கையகப்படுத்தும் முயற்சியை நிறுத்துமாறு போலீசாரிடம் தெரிவித்ததாக குறிப்பிட்டனர். காணியை அபகரிக்க போலீசார் மேற்கொண்ட முயற்சி குறித்து சபையில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க கூட்டுறவு அமைச்சர் உபாலி சமரசிங்கவால் தனியார் காணியில் போலீசாரால் மேற்கொள்ளப்படும் சுத்தப்படுத்தும் பணியை மேற்கொள்ள வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். காணியை கையகப்படுத்தலை நிறுத்த போலீசார் தேவையான நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள ஓமந்தை போலீஸ் நிலையத்தை சுற்றியுள்ள காணியை போலீசார் துப்புரவாக்குவதாகத்தான் நினைப்பதாக அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு தெரிவித்தனர். இது குறித்து இன்று ஜிஐயிடம் தெரிவித்தேன். அது நிறுத்தப்பட்டது. இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லை. அதன் சட்ட ரீதியான நிலைமையின் கீழ் நீங்கள் மேலும் நடவடிக்கை எடுக்கலாம். அது தனியார் காணியாக இருந்தால் அதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதை கையகப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.